Kerala மாநிலம் கண்ணூர் மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பால பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில தற்போது வழியாக சென்ற நான்கு சக்கர வாகனம் ஒன்று ஒரு அதாவது மேம்பால வேலையானது ஒரு பக்கம் நிறைவடைந்த நிலையில மற்றொரு பக்கம் பணியானது நடைபெற்று வருகிறது. அவ்வழியாக சென்ற நான்கு சக்கர வாகனமானது திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்து பாலம் பாலம் திறந்து ஒரு ஒரு பக்கத்திற்கு தலைகீழாக கார் இரண்டு அதாவது பாலத்திற்கு இரண்டு புறம் இணைப்பு பகுதியான நடுவே வந்து அந்த நான்கு சக்கர வாகனமானது திடீரென்று சிக்கியுள்ளது. இதில் எதிர்பாராத விதமாக ஓட்டுநருக்கு எவ்வித காயமின்றி உயிர் தப்பியுள்ளார். இரண்டு தூண்களுக்கு இடையே சிக்கிய காரை கிரேன் உதவியுடன் அங்கு வந்த காவல்துறையினர் மீட்டனர். இதன் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து அதாவது ஓட்டுநரை விசாரிக்கும் போது ஓட்டுநர் மதுபோதையில் இருந்து தெரிய வந்தது. மேலும் இந்த ஓட்டுநர் கேரள மாநிலம் கண்ணூரிலிருந்து பாலக்கோ பாலக்கோட்டிலிருந்து கண்ணூர் நோக்கி வந்த கார் என்பதும் தெரிய வந்தது. இந்த இந்த விபத்து தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து ஓட்டுநரை விசாரணை செய்து வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.